sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு சந்திர பகவான் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு சந்திராஷ்டமமாக இருக்கிறார். தனுசு ராசியில் அமைந்திருக்கிறதுனால பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான ஒரு நாளாக இருக்கும். இது நாள் வரைக்கும் போராட்டத்தில் இருந்த ஒரு சில விஷயங்களுக்கு இன்று நல்ல முடிவுகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள் இவர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவாகவே அமைகிறது. இன்று புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். கடன் கொடுப்பதும் கடன் வாங்குவதும் இன்றைய நாளில் உங்களுக்கு எந்த விதமான நஷ்டத்தையும் ஏற்படுத்தாது. இன்று வியாழக்கிழமை நவமி திதி ஆகையினால் இன்றைய நாளில் நவக்கிரக வழிபாடுகளை இந்த மேஷராசி நேயர்கள் செய்தால் நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆனந்தமான நாளாக இருக்கும். நண்பர்களின் வருகை இவர்களுக்கு நன்மையை தரும். அதோடு மட்டுமில்லாமல் இன்றைய நாளில் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக வேலை வாய்ப்புகள் கிடைப்பதும் புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தருவதும் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். புதிய வியாபார முயற்சிகள் மனதிற்கு திருப்தி அளிப்பதாகவே அமைகிறது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. பெண்களுக்கு திருப்தியான நாளாக இருக்கும். கிருத்திகா ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமமாக இருந்தாலும் கூட இன்று மனதிற்கு நிறைவான நாளாக அமைகிறது. குருவாரமான இன்றைய நாளில் அன்னதானங்கள் மேற்கொண்டு அரிசி தானம் செய்ய சந்திரனுக்குண்டான தோஷங்கள் நிவர்த்தியாகும். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் ஆகிய விஷயங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியான நாளாகவே அமைகிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் பல நாட்களாக இருந்து வந்த குழப்பத்திலிருந்து உங்களுக்கு வெளிவரலாம். இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வழக்குகள் விசாரணைகள் வெற்றியை தரும். புதிய நண்பர்கள் மூலமாக வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளை தீர்க்கும். மிதுன ராசி அன்பர்கள் இன்று விநாயகரை வழிபாடு செய்வோம். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த இழுபறி விஷயங்கள், சொத்து தகராறுகள், பண விவகாரங்கள் இது உங்களுக்கு நல்ல முடிவுக்கு வர இன்று நண்பர்களின் உதவி காரணமாக அமையும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரங்களும் இன்று மனதிற்கு நல்ல ஒரு அமைதியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் குறைய வாய்ப்புண்டு. குருவாரமான இன்றைய நாளில் தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம்.
சிம்மராசி நேயர்கள், சூரிய பகவானின் அனுகிரகத்தில் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியங்கள் மேம்படும். இன்று பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் முடிவுக்கு வர வாய்ப்புகள் உண்டு. சந்திரனின் சஞ்சாரம் இன்று தனுசு ராசியில் இருப்பது சிம்மராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் மன நிறைவு கிடைக்கும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் தீரும். கன்னிராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகிரக மூர்த்தியாக அமைகிறார். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மனச்சோர்வு மற்றும் கணவன் மனைவி உறவில் இருந்த விரிசல்கள் சரியாகும். இன்றைய நாளில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு விநாயகர் ஆலய வழிபாடும் சிதறு தேங்காய் உடைப்பதும் சிறப்பு. துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன ஆரோக்கியமான நாளாக இருக்கும். குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் அனுகிரகம் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதனால் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு மாலை சாற்றுவது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த அலுவலக ரீதியாக பிரச்சனைகள், வழக்குகள், விசாரணைகள் முடிவுக்கு வரும். புதிய வீடு வாங்குவது, விற்பது இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முடிவை காணலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருப்பார்கள் அலுவலக ரீதியாக. இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நவமி திதி குருவாரமான இன்று அன்னதானங்கள் மேற்கொள்வது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதனால் திருமண யோகங்கள் கைகூடும். பல நாட்களாக இருந்து வந்த இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நல்ல முடிவை தரும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கும் இன்றைய நாளில் அதற்கான நல்ல செய்திகளை கேட்கலாம். குருவாரமான இன்றைய நாளில் கொண்டக்கடலை தானம் செய்வது நல்லது. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். இன்று பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் கேதுவும் இன்று உங்களுக்கு நன்மையை தருவார்கள். சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் இன்று சுப விரயங்கள் காத்திருக்கிறது. மேலும் இன்று மன போராட்டங்களிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு விடுதலை கிடைக்கும்.
கும்பராசி அன்பர்கள், நாள் முழுவதும் கும்பராசி அன்பர்களுக்கு சற்று சுறுசுறுப்பு குறைவான நாளாக அமைகிறது. மனசோர்வு ஏற்படலாம். இது ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் ஏழாம் இடத்தில் சூரியனும் புதனும் இருப்பதனால் சின்ன சின்ன மன போராட்டங்களோ மனக்கவலைகளோ இருக்கும். குருவாரமான இன்று தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யவும். மேலும் இன்றைய நாளில் குரு ஹோரையில் தீபம் ஏற்றி தட்சிணாமூர்த்தியை வணங்குவதனால் இவர்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. மீனராசி நேயர்கள், கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். இந்த மீனராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கேதுவுடன் இருப்பதனால் மன நிறைவான நாளாக அமையும். கணவன் மனைவியிடையே பிரிந்து சென்ற பிள்ளைகள் மீண்டும் வந்து சேருவது மனதிற்கு திருப்தியை தரும். மீனராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு மனசஞ்சலங்கள் கொடுத்தாலும் நண்பர்களாலோ உறவினர்களாலோ அது தீரும். பன்னிரண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
புத்திர சோகம் அல்லது புத்திர தோஷம் இதற்கு எந்த மாதிரியான பரிகாரம் அல்லது பிராயச்சித்தம் செய்யலாம்?
இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அஞ்சாம் இடத்துல, நீங்கள் எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம், அந்த லக்னத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல என்ன மாதிரியான கிரகம் இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். ஏன்னா இது ஜென்ரலைஸ்டாக ஒரு பரிகாரமோ இல்லை ஜென்ரலைஸ்டாக ஒரு பிராயச்சித்தமோ சொல்ல முடியாது. It differs from person to person. அப்போது ஒரு லக்னம், இப்போ சிம்ம லக்னம் எடுத்துக்கிறீங்க, ஐந்தாம் இடம்னு பார்க்கும்பொழுது குரு, இது ஆறில் போய் நீச்சம் அடைஞ்சிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் குலதெய்வத்துக்கு தான் ஃபஸ்ட்டு செய்யணும். இப்போ அஞ்சாம் இடத்துல ராகு, நீங்கள் வந்து ஒரு மேஷ லக்னமாக இருக்கீங்க. உங்கள் மேஷ லக்னத்துலேருந்து அஞ்சாம் இடம்ங்கிறது சூரியன், சிம்மம். அந்த இடத்துல ராகு மட்டும் இருக்கிறதோ, சூரியனோட ராகு இருந்தாலோ பித்ருதோஷ ஜாதகம் அதெல்லாம். அதனால் நமக்கு என்ன அஞ்சாம் இடத்துல என்ன இருக்குன்னு பாருங்கள். ஸோ பொதுவாக இதெல்லாம் வந்து நான் ஒரு பரிகாரம் பண்ண அதுக்கு பலிக்கணும், இல்லை இது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும், ஸோ இந்த மாதிரி நமக்கு இருக்கும் இல்லையா? இதுக்கு நீங்கள் என்ன யாரை வணங்கணும்னா உங்கள் குலதெய்வத்தை தான். ஸோ குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்தால்தான் சந்ததி விருத்தி ஏற்படும், பூர்வ புண்ணிய சாபங்கள் போகும், பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கும். அதனால் பொதுவாக ஒரு புத்திர பாக்கியம் நல்லா இருக்கணும், இல்லை குழந்தைங்க நமக்கு வந்து நல்லா பிறக்கணும், அவங்க ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும்னா குலதெய்வ அனுகிரகம் கண்டிப்பாக வேண்டும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் நாம் ராசி பலன்களை பார்த்தோம். அதோடு தொடர்ந்து இந்த புத்திர தோஷம் நிவர்த்திக்கான வழி என்ன அப்படிங்கிறதுக்கு விடையும் பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.